கஞ்சா போத கமநாட்டிங்க செஞ்ச ஈனத்தனத்தை கடுமையா கண்டிக்கிறதை விட்டுட்டு கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம அவனுங்களுக்கு வக்காலத்து வாங்கி காப்பாத்த நினைக்குது விசிகா. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் முகநூல் பக்கத்துல அந்த கட்சியுடைய முன்னாள் மாவட்ட செயலர் பெயர்ல ஒரு கட்டுக்கதையை, அப்பட்டமான பொய்ய அறிக்கையா விட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையே சொல்லுது இவர்கள் யாருன்னு. அந்த அறிக்கையே சொல்லுது. அந்த அறிக்கை முழுவதுமாக அந்த கஞ்சா போத கம்நாட்டிகளுக்கு வக்காலத்து தான் வாங்கியிருக்கிறாங்க. அவர்கள் தான் விசிகாவை சார்ந்தவர்கள் இல்லையே, ஏன் அவர்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவங்களை காப்பாத்த துடிக்கிறீங்க? ஏன் காப்பாத்த துடிக்கிறீங்க? இப்படியான கொடூர செயல்ல கூட உங்களால எப்படி இப்படி ஈவு இரக்கமற்ற முறையில நடந்துக்க முடியுது? இந்த அறிக்கையே காட்டுதே இவர்கள் யார் என்பதை. இந்த அறிக்கையை அப்பட்டமா காட்டுதே. அந்த அறிக்கையை சொல்ல என்ன முயற்சிக்கிறாங்க? அவர்கள் விசிகாவை சார்ந்தவர்கள் என்று சொல்ல முயற்சித்து, அவர்கள் விசிகாவை சார்ந்தவர்கள் சொல்ல முயற்சித்து அவர்களை அப்பாவிகள் போல, யாரே பெட்ரோல் ஊத்துனா பாரு, பெட்ரோலை ஊத்தி கொளுத்தலாம் பாரு, அவர்களை அப்பாவிகளை போல சித்தரிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வஞ்சகம், இதெல்லாம் எவ்வளவு பெரிய வஞ்சகம். அப்பாவி இரண்டு இளைஞர்கள் மீது, வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் மீது வன்மத்தை வளர்த்துக்கிட்டு கஞ்சா போதைக்கு அடிமையாகி கஞ்சா போதை தலைக்கு ஏறி இவர்கள் எப்படியெல்லாம் பயிற்றுவிக்கப்பட்டார்களோ, என்னவெல்லாம் சொல்லி பயிற்றுவிக்கப்பட்டார்களோ அதையெல்லாம் போதையில தலைக்கு ஏறி பெட்ரோலை ஊத்தி கொளுத்துறான். அவனுக்கு வக்காலத்து வாங்குற விதமா ஒரு அறிக்கை, அவனுக்கு வக்காலத்து வாங்குற விதமா ஒரு அறிக்கை. இதையெல்லாம் பார்க்கிறப்பத்தான் இவர்கள் எவ்வளவு சாதிய வெறியோடு பயணிக்கிறாங்க. ஒரு அறிக்கையில கூட ஒரு குற்றவாளியை காப்பாத்துற தோணியில கண்டிக்க முடியாத இவர்கள், வெளிப்படையா கண்டிக்க முடியாத இவர்கள், அவர்கள் கட்சிக்குள்ளார எப்படி இருப்பாங்கன்னு நினைச்சு பார்த்தாலே கொடூரமா இருக்கு. எதை நோக்கி அவர்களை பயணப்படுத்துறாங்க என்பதை நினைச்சாலே கொடூரமா இருக்கு. எப்படி ஒரு கட்சியினால் ஒரு தலைவரால் இப்படி நடந்துக்க முடியும்? எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அங்க யார் மேல தப்பு, இவன் தப்பு பண்ணிருக்கிறானா அப்படின்னு ஃபர்ஸ்ட் விசாரிச்சுட்டு தான் அடுத்த நடவடிக்கைகள் எடுப்பாங்க. ஆனால் இங்க குற்றவாளி யார் என்று அப்பட்டமா தெரிஞ்ச பின்பாகவும் அவன் போனானா, டூ வீலர்ல அவன் செவனேன்னு போனானா, இவங்க கட்டையில உட்காந்துக்கிட்டு அதட்டுனாங்களா, அதட்டின உடனே அவன் திரும்பி வந்து ஏன்டா நேத்தியும் அதட்டுறேன் இன்னைக்கும் அதட்டுறேன்னு பெட்ரோல் ஊத்தி கொளுத்திட்டான். எது? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அறிக்கையில. இது என்னவா இருக்கு? இவர்கள் அங்க இருந்த பாதிக்கப்பட்ட தீக்கு தீக்காயங்களோடு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் என்ன இப்ப என்ன கட்டமைக்க போறாங்க? சாதி வெறியோடு அவர்களை அதட்டி கூப்பிட்டாங்க. முன்னாள் மாவட்டத்தில் அப்படிதான் போட்டிருக்கிறார் அறிக்கையில, அதட்டி கூப்பிட்டாங்க. அதனால அப்பாவி இளைஞர், அந்த வழியா போன அப்பாவி இளைஞர், அவரும் அவர் பெட்ரோல் ஊத்தலையா, விளக்க வந்தவங்க பெட்ரோல் வச்சிருந்தாங்க, அதை ஊத்தி கொளுத்தி விட்டாங்க. இதையெல்லாம் படிக்கிறப்ப நீங்க நெஞ்சு தீக்கி பட்ட காயம் இருக்குல்ல, அதை விட இது பெருங்காயம், அதை விட இது பெருங்காயம். இந்த ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே அச்சத்துல ஆழ்த்துற ஒரு பெருங்காயம். இந்த தமிழ் சமுதாயத்துல விழுந்த ஒரு பெருங்காயம் இந்த அறிக்கை. அப்பட்டமா நீங்க அவனுக்கு ஆறுதல் சொல்ல வேணாம், அடிப்பட்டவனுக்கு ஆறுதல் சொல்ல வேணாம். இப்படியா அவனுக்கு இருந்த ரணத்தை கீறி பார்க்காதீங்க, அவனுக்கு பேர்பட்ட ரணத்தை கீறி பார்க்காதீங்க. இந்த அறிக்கை மூலமா என்ன சொல்ல வரீங்க? வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவெல்லாம் முட்டாள், யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவெல்லாம் முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு இந்த அநீதிக்கு நீதி கேட்டு அந்த களத்துல வந்து நின்ற மருத்துவர் சின்னையா அவர்களும் சாதி வெறியர்கள். ஆனா பெட்ரோலை ஊத்தி கொளுத்துனான் பாரு, அவன் தியாகி, அவன் அப்பாவி, அவன் ஒன்னும் தெரியாத பச்சை மண்ணுன்னு இந்த விசிகாவுடைய அறிக்கை சொல்லுதா? இந்த விசிகாவுடைய அறிக்கை சொல்லுதா? அப்ப எந்த மாதிரியான எண்ண ஓட்டத்துல நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் புழுவலாம், என்ன அராஜகம் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க முட்டாள்தனமா இந்த திமுக கூட்டணிக்கு விசிகாவுக்கு ஓட்டு போட்டுடுவான், இந்த யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க முட்டாள்தனமா விசிகாவுக்கு திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டுடுவான்ற சிந்தனையில ஊறி போய் இருக்கிறீங்களா? இப்படியான அறிக்கை வெளியிடுறதுக்கு அது எப்படிங்க? அவன் 68% அவன் மேல தீக்காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த வழியில இருக்கக்கூடியவன் ஒருத்தவனை கூட பார்த்துட்டு உங்களால எப்படி இப்படி ஈவு இரக்கமற்ற முறையில அப்பட்டமா புழுவ முடியும்? அப்பட்டமா புழுவ முடியும்? ஒரு கஞ்சா போதைக்கு அடிமையான கருமநாட்டி உங்களுக்கு அப்பாவியா? இந்த இளைஞர்கள் அவனை அதட்டதுனால பெட்ரோல் ஊத்தி கொளுத்திட்டான், அதட்டதுனால பெட்ரோல் ஊத்தி கொளுத்திட்டான். அதுதான் இப்ப விசிகாவுடைய வாதம். அவன் அப்பாவிங்க, அவனை அதட்டதுனால பெட்ரோல் ஊத்தி கொளுத்திட்டான். ஏற்கனவே நவீனா அதுல இருந்துச்சு இல்ல, அவன் குடிபோதையில ரயில்ல தண்டவாளத்துல காலை வச்சு படுத்துட்டாங்க, அவன் அப்பாவிங்க, அவனுக்கு எப்படி காசு வரும்? வன்னியர் மேல பழி போட்டு PCR வழக்கு போட்டோம்னா அவனுக்கு காசு வரும். அதனால ஏதாவது ஒரு வன்னிய குடும்பத்தை பலி கடை ஆக்கலான்னு ஒரு நாடகம் நடத்தி அதற்கு பின்பாக ஒரு வருஷம் கழிச்சு அந்த நவீனாவையே கொள்ளுவீங்க. தர்மபுரியில வேலைக்கு சென்ற இடத்துல ஒருத்தன் மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டான். அங்க இருந்து அடிச்சவனும் அப்பாவி. இவன் டிஷர்ட் போட்டு வேலை செஞ்சான் பாத்தீங்களா, இவன் சாதியவாதியா இருந்துட்டான். அதனால பார்த்துக்கு பொறுத்துக்க முடியாம இருந்தான் பாரு. ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டதை கூட பார்த்து பொறுத்துக்க முடியாது இருந்தவன் அப்பாவி, அடிச்சவன் அப்பாவி. மஞ்சள் கொள்ளையில அக்னிவாசம் வச்சுட்டு போட்டிருந்தவன் சாதி வெறிய. ஆனா அவனை 20 பேர் சேர்ந்து ஏன்டா மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருக்கன்னு அடிச்சான் பாருங்க. ஒருத்தவனை 20 பேர் சேர்ந்து கேட்டா வீரன்னுவாங்க, ஒருத்தவனை 20 பேர் சேர்ந்து அடிச்சான் பாருங்க, அவன் அப்பாவி. இவன் ஏங்க மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருந்தான், அதனாலதான் அவன் அடிச்சான்.
இவன் மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டதுனாலதான் அடிச்சா, இவன் அக்னிகலசம் போட்டது டிஷர்ட் போட்டதுனால தான் அடிச்சா. அப்ப குற்றவாளி யாரு? மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருந்தோம், அக்னிகலசம் போட்டிருந்தோம் தான். இவன் அந்த கட்டையில உட்கார்ந்தனால தான் இவன் அடிச்சான். அப்ப அந்த இடத்துல குற்றவாளி யாரு? இவன் ஏன் அந்த கட்டையில உட்கார்ந்திருந்தான்? கட்டையில உட்கார்ந்திருந்தான் குற்றவாளி. பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறவன் குற்றவாளி இல்லை, அவன் அப்பாவியா? அவன் அப்பாவி. இன்னும் என்னென்ன நாடகத்தை எல்லாம் நடத்த போறீங்க, என்னென்ன நாடகத்தை எல்லாம் அரங்கேற்ற போறீங்கன்றது தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் இல்லை என்பதை புரிஞ்சுக்கிங்க. பெரம்பலூர்ல நீங்களே அம்பேத்கர் சிலைய, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை உடைச்சிட்டு, உங்க கட்சிக்காரங்களே சேர்ந்து உடைச்சிட்டு, பழிய தூக்கி யார் மேலேயாவது போட முயற்சித்து அந்த கடைசியில உன் கட்சிக்காரனே சிக்கிட்டான். எல்லாம் ஒண்ணு ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அத்தனை பேரையும் அரசியல் படுத்தி வச்சிருக்கு, அரசியல் படுத்தி வச்சிருக்கு. அதனால எல்லாரும் இந்த தமிழ்நாட்டுல அமைதியா இருந்துகிட்டு இருக்கு. அதனால தமிழ்நாடு அமைதியா இருந்துகிட்டு இருக்கு. நேற்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே பொறுமையை இழக்க வச்சுட்டீங்க. அவர்களே கொதித்தேழக்கூடிய சம்பவம் நடந்துருச்சு. இதற்கு மீடியும் ஒரு அசம்பாவிதம் இந்த தமிழ்நாட்டுல நடக்கும்னா அதை பார்த்துக்கிட்டு அன்புமணியினுடைய தம்பிகள் பொறுமையா இருக்க மாட்டாங்க என்பதை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஆறுதல் வேணாங்க, ஒரு ஆறுதல் கூட வேணாம். உங்கள்கிட்ட ஆறுதலை எதிர்பார்க்கிறதே பெருங்குற்றம், பெரும் தப்பு, பெரிய முட்டாள்தனம் அது. ஒரு ஆறுதல் கூட வேண்டாம். ஒரு அப்பட்டமான பொய்ய, அப்பட்டமான பொய்யை கட்டவிழ்த்து விடுறீங்களே, கொஞ்சம் கூட கூசாதா? கொஞ்சம் கூட கூசாதா? அதே ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய முகநூல் பக்கத்திலே போடுறீங்க. அறிக்கை விட வச்சதே அப்படியே நம்ம முன்னாள் மாவட்ட செயலர் பேர்ல வந்துச்சுன்னா, எப்பா இது மொத்தமும் பொய்யா இருக்கு, இது என் பேர்ல வேணாம், முன்னாள் மாவட்ட செயலர் பேர்ல போட்டு விடு அப்படின்னு போட்டு விட்டுருப்பாங்க. அது எப்படி அதை நியாயப்படுத்த முடியும் உங்களால? அதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி காரனே இல்லப்பா, விடுங்கப்பா, அவனுக்கு ஏன் வக்காலத்து வாங்குறீங்க? குற்றவாளி தானே, குற்றவாளி தானே அவன். ரெண்டு பேரை கொலை செய்ய முயற்சித்திருக்கிறான்ல, பெட்ரோல் ஊத்தி தீ வச்சிருக்கிறான்ல, அவனுக்கு ஏன் வக்காலத்து வாங்குறீங்க? எதற்காக வக்காலத்து வாங்கணும்? எதற்காக வக்காலத்து வாங்கணும்? இப்படிதான் நாசுக்கா நீ எந்த தப்பு வேணாலும் பண்ணு, கஞ்சா விற்கிறியா கஞ்சா கட்ட பஞ்சாயத்து பண்றியா கட்ட பஞ்சாயத்து பண்ணு, என்ன வேணாலும் பண்ணுன்னு தூண்டி விட்டு தூண்டி விட்டு தப்புனா தப்புன்னு சொல்லி பழக்கப்பட்டால்தான் தவறு செய்வன் திருந்துவான். எந்த தப்பு வேணாலும் பண்ணிட்டு வா அப்படின்னு தூண்டி விட்டா எதுக்கு எப்பா, எதுக்கா இருந்தாலும் என்ன வேணாலும் பண்ணலாம்ப்பா, என்ன அட்டுழியம் வேண்டுமானாலும் பண்ணலாம்ப்பா, என்ன அராஜகம் வேண்டுமானாலும் பண்ணலாம்ப்பான்னு அவனுக்கு போதிச்சு வைக்கிறது என்பது யாருக்கு ஆபத்தா வந்து நிற்கும்? தூண்டி விடுறவங்களுக்கே ஆபத்தா வந்து நிற்கும். தூண்டி விடுறவங்களுக்கே ஆபத்தா வந்து நிற்கும். இந்த இரண்டு பெரும் சமுதாயத்தை ஒன்றுபட விடக்கூடாது என்பதற்காக இவர்களுக்குள்ளார பகையை மூட்டி விட்டு ரெண்டு பெரும் சமுதாயம் மட்டுமல்ல, அவரே குறிப்பிடுறார், ஒருத்தர் யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். பாருங்க, எங்க வன்னியர் மட்டும் கொளுத்துறாங்க, அவன் யாதவ சமுதாயத்தை சேர்ந்தான் கொளுத்தி இருக்கிறான். ஆனா வன்னியர்களே நீங்க மட்டும் கோவப்படாதீங்க, யாதவர்களும் சேர்ந்து கோவப்படட்டும். அதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தானே. அப்புறம் தேர்தல் நேரம் வந்துச்சுன்னா கூட்டணி கட்சின்னு ஜிங்ஜாங் தட்டிக்கிட்டு வன்னியர்களாக இருந்தாலும் சரி யாதவர்களாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு அழிச்சிட்டு ஓட்டு போட வந்துருவாங்க என்பது தைரியத்துல துணிச்சல்ல இப்படியெல்லாம் இதெல்லாம் பார்க்கிறப்ப வெட்ட வெளியாக ஒரு பொய்ய புரட்ட எப்படி இவங்களால பரப்ப முடியுது? இன்னும் ஆச்சரியமா தான் இருக்குது. அப்ப எதிராளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் இவர்கள் முட்டாளா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா என்ற கேள்வி இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த வன்னியர்களையும் ஒட்டுமொத்த யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்களையும் இவர்கள் எல்லாம் முட்டாளா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா என்கின்ற கேள்வி இருக்கா? ஒரு தலைவர் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த குற்றவாளிகளை தண்டனை பெற்றுத் தருவதற்காக, உச்சபட்ச தண்டனை பெற்றுத் தருவதற்காக அவருடைய கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அதை நோக்கித்தான் ஒரு கட்சியின் தலைவருடைய அறிக்கை இருக்கணும். ஆனால் இந்த அறிக்கை எப்படி தெரியுமா இருக்கு? ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பல நுட்பங்கள் இருக்கு. இவனோட சண்டையை இழுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கொளுத்துனாங்கன்னு சொன்னா இதை பெயில் மூவ் பண்றதுக்கு, வழக்கை உடைப்பதற்காக, அவர்களை காப்பாற்றுவதற்காக. அது மட்டும் இல்லாம ஊத்தி பெட்ரோலாக ஊத்தி சொன்னாலும் சரிதான் ஐயா, ஏய் இவனுக்கு அடிபட்டு இருந்தாலும் சரிதான், இவன் தீக்காயத்தோடு இருந்தாலும் சரிதான், ஆனா எங்களுடைய நோக்கம் தீக்காயத்தோடு இருக்கிறவன் மீதும் சாதி வெறியை பூசுவோம், அவன் சாதி வெறி பிடிச்சவன் சொல்ல வைப்போம் என்ற ஒரு நாடகம், அப்பட்டமான நாடகம். அதை நோக்கிய அறிக்கை தான் இந்த அறிக்கை. இவங்க சாதி வெறியோடு அவர்களை அதட்டியதுனால தான் இவர்கள் தீ வச்சு கொளுத்துனாங்கன்னு ஒரு கட்டுக்கதையை பரப்புறதுக்காக. சாதி வெறி என்பது பெட்ரோலை ஊத்துறான் பாரு, கஞ்சா குடிக்க பயலுங்க, அவனுக்குள்ளார புதஞ்சு போய் கிடக்குது சாதி வெறி, அவனுக்குள்ளார புதஞ்சு போய் கிடக்குது சாதி வெறி. அந்த குற்றவாளிகளை கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்ல, தண்டனை பெற்று தருவதற்கு வக்கு இல்ல, அவங்களை காப்பாத்துவதற்காக வக்காலத்து வாங்கின ஒரு அப்பட்டமான அறிக்கை. இந்த அறிக்கையை அதுல கடைசி வார்த்தை இருக்கு பாருங்க, கொஞ்சம் கூட நாக்குசலையா கடைசி வார்த்தை, வன்னிய மக்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்னு. எப்படி வன்னிய மக்களை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்? முதல் வரியில அறிக்கையினுடைய பாதியில கட்டையில இருந்தவங்க அவங்கள அதட்டினதுனால தான் அவன் வந்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்திட்டான் அப்படின்னு வாக்கியத்தை போட்டுட்டு கடைசியில வன்னியர்களே நீங்க எல்லாம் முட்டாளங்கள்னு எங்களுக்கு தெரியும், நாங்க சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நம்பிடுங்க, நீங்க நாங்க சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நம்பிடுங்க, வன்னியர்கள் இனியும் முட்டாள்கள் கிடையாது, திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்காக இருந்தாலும் இந்த நெருப்பிலாவது அவர்களுக்கு சுரணை பிறக்கட்டும், இந்த நெருப்பு பட்டாவது அவர்களுக்கு, இந்த சூட்டிலாவது அவர்களுக்கு சுரணை பிறக்கட்டும், பிறக்கும்னு நம்புறோம்.